Praise the Lord. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் முதல் கள்ள போதகர் dgs dhinakaran ஐயா. இயேசு அழைக்கிறார் ஊழியத்தோட ஆணிவேர் அப்படின்னா அது dgs dhinakaran ஐயா.
மற்றவர்களை கேவலமாய் பேசினவன், மற்ற ஊழியர்களை திட்டினவன், தேவனுடைய அபிஷேகம் பண்ணப்பட்ட மக்களை கேவலமாய் பேசியவன், திருச்சபையின் தலைவர்களை துச்சமாய் மதித்தவன், மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் வாட்டி வதைக்கிறார்.
தமிழ் பேசுகிற மேக்சிமம் ஊழியர்கள் அவர் பேரை யூஸ் பண்ணாமல் இருக்க மாட்டாங்க. இந்த காலத்து ஊழியர்கள் சிலர் வாய்க்கு வந்ததை அடிச்சு விட்றாங்க அப்படின்னு முந்தைய வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். ஆனால் dgs dhinakaran ஐயாவோட வீடியோஸ் எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது, அவரை கம்பேர் பண்ணும்போது இப்போ இருக்க ஊழியர்கள் எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்னு. இப்படி வண்டி வண்டியாக புழுகிற dgs dhinakaran ஐயா எப்படியெல்லாம் மரண உருட்டு உருட்டி மக்களை ஏமாத்தினாரு அப்படிங்கிறதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
எனக்காய் ஏங்கும் உந்தன் அன்பை உணர்ந்தேன், உலகின் ஆச்சரியங்கள் அற்பமானதே.
ஒருத்தங்க இறந்துட்டா அவரை பற்றி பேசக்கூடாது, அது தப்பு அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இப்படி இயேசு கிறிஸ்து பேரை சொல்லி கொள்ளையடிக்கிற நீங்கள் பண்ணுறது தப்பு இல்லை அப்படின்னா நாங்கள் பண்ணுறதும் தப்பு இல்லை.
திடீர்னு அந்த அறை முழுவதையும் தேவன் பரிசுத்தாவியானவரால் நிரப்பினார். இயேசு காட்சி அளித்தார். I am Jesus Christ. Because you sought me diligently, I come in.
பைபிளில் கடவுளை பார்த்தவங்க அதை பற்றி பெருசாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த டைமில் அங்கே என்ன நடந்துச்சோ அதை சொல்லியிருப்பாங்க. ஆனால் நம்ம சார்வால் இயேசுவை நேரில் பார்த்ததா ஒரு உருட்டு உருட்டி இருப்பார், அது வேற லெவலில் இருக்கும்.
Donkey.
உண்மையை சொல்கிறேன்.
I tell you the truth.
தூரத்தில் யாரோ வருவதை கண்டேன்.
I saw someone coming at a faraway distance.
அதை பார்த்து கொண்டே இருந்தேன்.
I was just looking.
நெருங்கி வர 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 வர
As the person was coming nearer and nearer, I recognized it was Jesus.
அது இயேசு என்று அறிந்து கொண்டேன். ஒரு சிலுவை தூக்கி கொண்டு அவர் வந்தார்.
And he carried a cross and he was coming toward me.
விகாரமான தோற்றம்.
And I couldn't really look at it.
அவருடைய சட்டைகள் எல்லாம் கிழிந்து கிடந்த,
His dress was completely torn.
உடல் முழுவதும் கிழிந்து கிடந்த.
His entire
உண்மையாக ஒருத்தன் இயேசுவை நேரில் பார்த்துருந்தா கூட இந்த அளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்க மாட்டான். ஆனால் இவர் நல்லா அடிச்சு விட்டுருப்பார். ஸோ இயேசுவை நேரில் பார்த்தா தான் அவன் உண்மையான ஊழியங்கிற மைண்ட் செட்டை மக்கள்கிட்ட கிரியேட் பண்ணி வச்சதே இவர் தான்.
That's the time the Lord Jesus says, come. And he takes me to heaven. And then either he talks to me in person or
And ஒரு வீடியோவில் ஊழியர்களை பற்றி தப்பாக பேசினா என்னென்ன சாபம் கிடைக்கும் அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார்.
கேவலமான ஒரு காரியம், மகா கேவலம். மேடையில் ஏறி மற்றவர்களை திட்டுவதற்காக, மற்ற ஊழியர்களை திட்டுவதற்காய் எந்த ஒரு மனிதன் எழும்பி நிற்கிறானோ அவன் சபிக்கப்பட்டவன்.
அந்த வீடியோ பார்க்குறவங்க அது பொதுவாக தான் அவர் போட்டிருக்காரு அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அவர் அதை பொதுவாக போடலை, அவரை விமர்சனம் பண்ணவங்களுக்காக அதை போட்டார். கடவுள் dgs dhinakaran ஐயா கிட்ட வந்து, நீ இந்த ஊழியத்தெல்லாம் கொஞ்சம் விட்டுட்டு கார்னியா காலேஜ் கட்டு, நிறைய பேர் அங்கே வந்து படிக்கணும் அப்படின்னு தீர்க்க தரிசனம் சொன்னாராமா.
நேரம் அறையெல்லாம் பூட்டி தான் இருக்குது. ஆனால் பூட்டின அறையும் தாண்டி ஆண்டவர் உள்ளே வந்தார். வந்து இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டார். இந்த மாதிரி உன்னுடைய கூட்டங்களுக்கு பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் வருகிறார்கள். அவர்கள் உன்னுடைய வார்த்தைகளை கேட்டு என்னை தன் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு நீ வேலை வாய்ப்பு தரும் ஒரு கல்வியை கொடுக்காவிட்டால் அவர்கள் பின்வாங்கி போவார்கள். அப்போ நான் என்ன செய்யணும் சுவாமின்னு கேட்டேன். தொழிற்கல்வியூட்டும் பல்கலைக்கழகத்தை நிறுவு சொன்னேன்.
அண்ட் இன்னொரு தீர்க்க தரிசனம் என்ன அப்படின்னா, நாட்டில் நிறைய பேர் சாப்பாட்டு கூட வழி இல்லாமல் உட்காந்துட்டு இருப்பாங்க, அவங்க கிட்ட இருந்து ரெகுலராக காசு பிடுங்குற மாதிரி இளம்பங்காளர் அப்படின்னு ஒரு திட்டத்தை ஆரம்பி அப்படின்னு சொன்னாராமா. இப்படி இவர் பண்ணுறதெல்லாம் தப்புன்னு விமர்சனம் பண்ணவங்களுக்கு தான் கடவுளோட பேரில் இவர் சாபம் கொடுத்துருந்தாரு.
அவனுடைய குழந்தைகள் மூளை வளர்ச்சியற்ற குழந்தைகளாய் பிறக்கும், அங்கவீனமுள்ள குழந்தைகளாய் பிறக்கின்றன. அவனுடைய மகள் அழுகிறாள், அப்பா எனக்கு ஏன் இந்த குழந்தை இப்படி மூளை வளர்ச்சி இல்லாமல் பிறந்திருக்கிறது?
அதில் இவர் ரொம்ப ஆக்ரோஷமாக பேசியிருப்பார். அதை பார்த்தாலே தெரியும் இவர் தான் எங்கேயோ சமத்தியாக வாங்கியிருக்காரு அப்படின்னு. உன்னோட எதிரியையும் நேசி அப்படின்னு சொல்கிற பைபிளை கையில் வச்சுட்டு இவரை விமர்சனம் பண்ணவங்களுக்கே இவர் சாபம் கொடுக்குறாரு அப்படின்னா அந்த காலத்திலே இவர் எவ்வளோ மோசமான கள்ள தீர்க்கதரிசியாக இருந்திருப்பார்.
Let it go deep into your ears tonight. You cannot play with fire.
அவரையும் முழுசாக குத்தம் சொல்லிட முடியாது. ஏன்னா அவர் என்ன சொன்னாலும் அது கரெக்டு அப்படின்னு கத்தி கைதட்டுற கூட்டம் இருக்கிற வரைக்கும் அவர் அப்படி தான் இருப்பார். ஆனால் கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா, அவர் மற்றவங்களுக்கு விட்ட சாபம் அவருக்கே நடந்தது தான். அவர் விமர்சனம் பண்ணவங்களை உன் குழந்தை குட்டி கெட்டு போகும், வம்சம் நாசமாக போகும், ஆயிரம் தலைமுறைக்கு சாபம் இருக்குன்னு சாபம் விட்டார். மற்றவங்களுக்கு சாபம் கொடுத்த இவரோட பொண்ணு இறந்ததுனால இவர் ஒரு முக்கியமான கள்ள தீர்க்கதரிசி அப்படிங்கிறத கடவுள் தெரியப்படுத்தினார். நீங்கள் இயேசு பேரை சொல்லி எவ்வளோ வேணாலும் கொள்ளையடிப்பீங்க, அதை யாரும் கேட்கக்கூடாது, அப்படி கேட்டால் சாபம் விடுவீங்க, அப்படி தானே? முதல்ல இவருக்கு சத்தியமே தெரியல, அதனால தான் ரெண்டு பொண்டாட்டி கதை, முஸ்லீம் கதை இப்படின்னு வாய்க்கு வந்ததை அடிச்சு விட்டுருக்காரு.
பாஸ்டர், நீங்க முதல்ல காபி சாப்பிடுங்க. பஜ்ஜியும் கேசரியும் வந்தது பாருங்க, டெலிஷியஸ், ஃபர்ஸ்ட் கிளாஸ், நல்லா இருக்கா? நல்லா, இன்னும் கொஞ்சம் கொண்டாமா கேசரி, இன்னும் கொஞ்சம் போட்டாங்க.
ஸோ நீங்கள் பண்ணுறதே அயோக்கியத்தனமாக இருக்கும்போது அப்போ நீங்கள் எப்படி மற்றவங்களுக்கு சாபம் கொடுக்கலாம்? அதனால தான் அந்த சாபம் உங்களுக்கே பலிச்சது. படித்து படித்து ஏழு பைபிள் கிழிஞ்சு போச்சு அப்படின்னு சொன்ன இவர் ஒரு தடவை கூட நித்திய வாழ்க்கையை பற்றி வாயை திறந்ததே இல்லை. ஏன்னா நித்திய வாழ்க்கைன்னா என்னென்னு கூட தெரியாதவர் தான் கள்ள போதகர் dgs dhinakaran ஐயா.
பைபிளை படித்தேன். பைபிளில் வந்து தேவன் முகமுகமாய் மோசேயோடு பேசினார், தாவீதோடு பேசினார். இதெல்லாம் பார்க்கும்போது அப்போ நம்மளும் பேசினா நல்லா இருக்குமே.
இவங்கள மாதிரி கள்ள போதகர்கள்கிட்ட இருக்கிற பண ஆசை உங்களுக்கு வேணாம் அப்படிங்கிறது தான் பவுல் தெளிவாக சொல்லியிருக்காரு. ஒன்று தீமோத்தேயு ஆறு ஆறிலிருந்து ஏழு. போதுமென்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். உலகத்திலே நாம் ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை, இதிலிருந்து நாம் ஒன்றும் கொண்டு போவதும் இல்லை என்பது நிச்சயம். ஆமேன்.
இந்த மாதிரி கள்ள போதகர்கள் பேச்சை கேட்கறதுக்கு பதிலாக பைபிள் படிச்சிருந்தா நம்ம மக்கள் எப்போவோ முன்னேறி இருப்பாங்க. கடவுளோட வார்த்தைகள் நமக்கு புரிஞ்சிட்டாலே போதும், நல்ல போதனை எது கள்ள போதனை எது நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். அப்படிப்பட்ட புரிதலுக்காக ஜெபிப்போம், நித்திய வாழ்க்கையை பெறுவோம். ஆமென். இவர் வண்டி வண்டியாக சொன்ன அண்ட புழுகு ஆகாச புழுகு எல்லாத்தையுமே ஒரே வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. இந்த வீடியோவோட நெக்ஸ்ட் பார்ட்டில் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். Praise Lord. நீங்கள் பைபிள் மட்டுமே ஃபாலோ பண்ணுற ட்ரூ பிலீவராக இருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.